இனிய மாலை வணக்கம். உங்கள் எல்லாரையும் மிகவும் அன்போடு வரவேற்கிறேன். எங்களுடைய அழைப்பை கேட்டு வந்தவங்க எல்லாருக்கும். இந்த நிகழ்ச்சி அஹ், அழகு கலை பற்றியது அண்ட் ஆல்சோ பர்சனல் பிராண்டிங் பற்றியது. Yeah. இலங்கையினுடைய அழகு துறை வந்து அறுபது வருஷத்துக்கு மேல பழமை வாய்ந்தது. நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். கூடுதலாக நான் ப்ராக்டிஸ் பண்ணது வந்து வெஸ்டர்ன் ப்ராவின்ஸில் தான், ரைட்? அதிக டிமாண்ட் உள்ள, அதிக போட்டிகள் நிலவுற ஒரு அஹ், காலகட்டத்தில் தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து பியூட்டி கல்ச்சர், இந்த பிரைடல் மேக்கப் செய்து கொண்டிருந்தது பொதுவாக டான்ஸ் டீச்சர்ஸ் ரெண்டு மூணு பேர் தான், விரல் விட்டு எண்ணலாம் அந்த நேரம் இண்டஸ்ட்ரியில இருந்தார்கள். பொக்கேஸ் பாவிக்கையில, ஐலாஷஸ் யூஸ் பண்ணையில, ஸ்ரீலங்கால சோ கால்ட் நல்ல பிராண்ட்ஸ் கூட எங்களுக்கு கிடைக்கிறீங்க. So that was very challenging at that time. High quality, even Sinhalese were dressing. வேற்று அஹ், மதத்தவர்கள், வேற்று கலாச்சாரத்தில் இருக்கிறவர்கள் தான் தமிழ் பெண்கள், தமிழ் மணப்பெண்களை வந்து அலங்கரித்துக் கொண்டிருப்பாங்க, ரைட்? ஸோ அந்த நேரத்தில் இண்டஸ்ட்ரிக்கு வரு வந்ததும் சரி, என்ன இந்த ஃபீல்ட் வாஸ் not recognised. இந்த துறைக்கு வருவதே பெரிய சவாலா இருந்தது ஒரு தமிழ் ஃபேமிலியில இருந்து. அண்ட் அது வந்த பிறகும் சஸ்டெயின் பண்றதும் சவாலா இருந்தது. அந்த சவால்களை சமாளிச்சு இந்த துறைக்கு ஒரு அடையாளத்தை உருவாக்குறது it was very very challenge. But இந்த காலத்தை பொறுத்தளவுல we have the best brands. என்ன பிராண்ட்ஸ் உலகத்துல இருக்கோ அது வந்து எங்களுக்கு இப்போ உடனடியாக கிடைக்கக்கூடியதா இருக்கும். பெஸ்ட் எஜுகேஷன் ஒவ்வொருவருக்கும் அவங்களோட தொலைபேசியிலேயே பார்க்கலாம், யூடியூப்லேயோ டிக்டாக்லேயோ எல்லாவித லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ், மேக்கப் உக்திகளையும் பார்க்கலாம். துறையினுடைய தரம் வந்து அதிகரிச்சிருக்கவான. அன்பார்ச்சுனேட்லி மிகவும் கவலையா என்னன்னா துறையில தரம் குறைஞ்சு கொண்டு போகுதுன்றது இந்த ஃபீல்டில் இருக்க நிறைய பயனியர்ஸ், ஹாரிஸ் விஜயசிங்கவா இருக்கலாம், ரம்சி ரஹ்மானா இருக்கலாம், உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், அஹ் யோஹான், இப்படிப்பட்ட அஹ், ஜாம்பவான்கள் இந்த இண்டஸ்ட்ரியில. இந்தியா, சவுத் இந்தியால வந்து அழகுத்துறை, மணப்பெண் அலங்காரம் மிக உயர்த்துறதுக்கு இப்ப இருக்கலாம். ஆனா இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல Sri Lanka was doing well. Evidence are there, especially um, Indian brides, Kandyan brides எல்லாம் the standards were very high. But இப்ப for certain reasons இந்த குவாலிட்டி இறங்குதுன்றது எல்லாருடையும் ஒரு அஹ், எல்லாரும் ஒட்டுமொத்த முடிவா இருக்கு. அதுக்கு காரணம் வந்து நாங்க பார்க்கக்கூடியது வந்து மாஸ்டர் கிளாஸ் என்ற ஒரு வார்த்தை, ரைட்? யாரும் ஒரு மாஸ்டர் கிளாஸ் செய்தால் பியூட்டிஷியன் ஆகலாம், அழகுத்துறையில ஒரு சலோனை திறக்கலாம். எங்களுக்கு வந்து கட்டுப்பாடுகள் இல்லை இலங்கையில. காஸ்மெட்டிக் லாஸ் எங்களுக்கு இல்லை. முந்தி வந்து காஸ்மெட்டிக் அண்ட் ட்ரக் ஆக்ட் ஒன்று இருந்தது. இப்ப அதுவும் வந்து ஒரு செயலிழந்த ஒரு திட்டமா இருக்குது. ஒரு கட்டுப்பாடு, ஒரு தர நிர்ணயம் என்றது இந்த துறையில இல்லை. இந்த ஒரு காரணம் யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம், எந்த ப்ராடக்டையும் மார்க்கெட்டுக்கு கொண்டு வரலாம் நிலைமையில இருக்கிறபடியா quality has come down.
இதுல பாதிக்கப்படுறது வந்து கன்சியூமர்ஸ், எண்ட் யூசர்ஸ், பிரைட்ஸா இருக்க போறார்கள், அந்த ஸ்கின் கேர் ப்ரொஃபஷனலா அனுபவிக்கக்கூடிய அந்த கஸ்டமர்ஸ் தான் இதுல பாதிக்கப்பட போறாங்க. அண்ட் இந்த துறை வந்து நலிந்து கொண்டே போகும். So there has to be an end. நல்லபடியாக தான் we thought ஏதோ ஒரு விதத்துல இந்த நாலேஜ், இந்த media media is more powerful. நாங்கள் ஒரு ஆள் கதைக்கிறது, நீங்க கதைக்கிறது is like more wider and more deeper சொசைட்டிக்குள்ள போகும். அதுக்காக நாங்கள் இதை மெயினாக கதைக்கிறோம். ஸோ அவங்களுக்கு அந்த எஜுகேஷனுடைய இம்பார்ட்டன்ஸ், ஒரு துறைக்கு வரேன்னா ஆழமா ஆஹ் ஆன்றகன்ற நுண்ணிய நாலேஜ் இருக்க வேணும் ஒவ்வொரு விஷயங்களை பற்றி, ப்ராடக்டா இருக்கட்டும், டெக்னாலஜியா இருக்கட்டும். இந்த துறை வந்து மற்ற துறைகள் போலவே மிகவும் வளர்ச்சி. டெய்லி ஒரு புது விஷயம் வந்து கொண்டிருக்கு, டெய்லி ஒரு புது ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் ஆகி கொண்டிருக்கு. முந்தி இருந்த ப்ராடக்ட்ஸ்ல வந்து சருமத்தை பாதிக்கக்கூடிய காரணிகள் இருக்குதுன்னு சொல்லி சில ப்ராடக்ட்ஸ் வந்து அப்சலீட் பண்ணி கொண்டிருக்கணும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. ஸோ இந்த துறைக்கு நீங்க வாரதுண்டா உங்களுக்கு ஒரு நேசம் இந்த துறையில இருந்தால் அது பற்றின ஆழ்ந்த தேடல் இருக்க வேணும். அண்ட் மாஸ்டர் கிளாஸ் என்றது என்ன? சயின்டிபிக்கலி it's proven. ஒரு master class, any kind of trade, இப்ப பிகாசோனுடைய ஓவியமா இருக்கலாம், எனி மாஸ்டர் கிளாஸ் மாஸ்டர் பீஸை கிரியேட் பண்றதுக்கு ten thousand intense hours of dedicated effort வேணும்னு சொல்லிட்டோம். ஆயிரம் பத்தாயிரம் மணித்தியாலங்கள் ஆழ்ந்து நாங்க ஒரு விஷயத்தை செய்யும் போதுதான் you become a master of a trade, right? So master class என்றது ஆல்ரெடி ஃபீல்ட்ல அட்லீஸ்ட் ஒரு நாலு தொடக்கம் அஞ்சு வருஷம் பயிற்சி பண்ணினாக்களுக்கு ஒரு மாஸ்டர் கிளாஸ் பயன்படும். அதனுடைய நுட்பங்களை தெரிந்து கொள்ள எந்த அடிப்படை அறிவும் இல்லாம ஒரு ஒரு மாஸ்டர் கிளாஸ்ல வந்து படிக்கலாம் படிக்கலாம் விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளலாம். பட் ஒரு கிரியேட்டரா மாறுறதுக்கு, ஒரு புதிய விஷயங்களை தானா உருவாக்குறதுக்கு உள்ள ஆற்றல் வருமானது கேள்விதான். They can be good copies. நான் நிறைய குறைச்சு விட போடல, யதார்த்தத்தை சொல்றேன், உண்மையா நடக்கிறத சொல்றேன். If you want to be an origin, உங்களுக்குள்ள இருந்த ஆற்றல் வேணும், நீங்க ஆழ்ந்து கற்றுக்கணும். அன்கான்ஷியஸ் எக்ஸலன்ஸ் அதை நாங்க சொல்லுவோம். அதாவது திட்டமிட்டு செய்யற இல்லை, நீங்க அத்தனை அவர் பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா அது தானாவே வரும். ஒவ்வொரு ப்ராசஸ்லயுமே ஏ டு ஜி ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே உங்களுடைய அந்த நீங்க யோசிச்சு செய்ய வேண்டிய தேவை இருக்காது. That's a flow of work. அதுதான் மாஸ்டர் கிளாஸ். ஸோ நாங்க என்ன ட்ரை பண்ணோம்னா, we want the next generation to come to that standard. So importance of education, importance of practice, அதுகள் கண்டிப்பா தேவை. அதுக்காக ஒரு ஆரம்ப பயிற்சி பட்டறையா தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். இது ஒருக்கா ஒரு மாஸ்டர் கிளாஸ் செய்துட்டு, ஒரு கிளாஸ் செய்துட்டு we earn some money and go என்ற நோக்கத்திலே இல்லை. அதை நான் தெளிவுபடுத்த வேண்டும். ஸ்ரீலங்கன் வெட்டிங் அவார்ட்ஸ் என்றது வந்து ஒரு ரெக்கக்னிஷன் ஸ்ரீலங்கன் இண்டஸ்ட்ரியல் மினிஸ்ட்ரியால. ஸ்ரீலங்கால பியூட்டி கல்ச்சர் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடா இல்லை தானே. இப்போ ஃபார்மசூட்டிக்கலோ மற்ற டாக்டர்ஸ்க்கோ இருக்கிற அந்த அங்கீகாரம் உங்களுடைய துறைக்கு இல்லை. ஆனா இப்ப கடந்த வருஷம் அது வழங்கப்பட்டது. Career has been recognized as a professional career now. அப்ப அதுக்கு அந்த மட்டத்துக்கு வாரத்துக்கு we have to work hard. And யாழ் மண் வந்து என்னை பொறுத்தளவுல நிறைய டேலண்ட்ஸ் இருக்கு, நிறைய நாலேஜ் இருக்கு. முப்பது வருஷம் ஒரு போராட்டத்தை தாண்டியும் அடையாளத்தை வச்சிருக்கிற ஒரு தேசம், மக்கள். ஸோ I think நிறைய செய்யலாம், பொட்டென்ஷியல் இருக்குது. இப்போ டெஸ்டினேஷன் வெட்டிங்ஸ் எல்லாமே வந்து இந்த மண்ணில பிறந்து வாழ்ந்து வெளிநாடுக்கு போனவர்கள் கூட அவங்களுடைய டெஸ்டினேஷன் வெட்டிங்ஸை வந்து சவுத்ல தான் நாங்க ஒர்க் பண்ணுறது lot of money circulates. So அது வந்து நான் நினைக்கிறேன், வடக்குல என்ன அழகு இல்லையா, திறமை இல்லையா, என்ன நாங்க லேக் பண்றோம்? I think professionalism அதை டியூன் பண்ணினோம்டா நான் நினைக்கிறேன். அது எங்களுடைய நாட்டுக்கு வர உல்லாசத்துறையை தாண்டி எங்களுக்கு அதிகம் இன்கம் கொண்டு வர ஒரு துறை வந்து beauty culture from destination wedding, right? So இதுக்கு நாங்க எங்களுடைய டீமை, எங்களுடைய மக்களை, எங்களுடைய பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டியது எங்களுடைய நோக்கம். ஸோ முதலாவது கட்டமா இந்த பயிற்சி முறையை நாங்க செய்யறோம். இதுல ஒரு complete Hindu bridal, because that is the most attractive point for the students என்றபடியா we are doing a complete latest look of the Hindu bride and also personal branding. So எப்படி நாங்க ஒரு கஸ்டமரை கதைக்கிறோம், உங்களை பற்றி எப்படி ஒரு கருத்தை நாங்க ம- மற்றவங்களுடைய மன- மனதுல உருவாக்குறோம். வீசர்கள் போல எங்களுக்கு இப்போ இந்த இண்டஸ்ட்ரிக்கு ஆட்கள் வந்து எல்லா பெண்களும் பார்த்தாலும் பியூட்டி கல்ச்சர் படிக்க வரும்பொழுது there is a demand, but சரியான விஷயத்தை கற்றுக்கொண்டு சரியாக ப்ராக்டிஸ் பண்ண வேண்டும் நினைப்பேன். இது ஒரே கோர்ஸ் செய்துட்டு அப்படியே நாங்கள் விட்டுட்டு போக போறது இல்லை. It's going to continue. July ஒரு two day workshop in all the aspects, ஒரு ஒரு பிக் பேனர்ஸோட இணைஞ்சு அந்த ப்ரோக்ராம் நடத்துவோம். அதுக்கு தயார்படுத்தலுக்கு முதலாவது பயிற்சி. அடுத்ததா வந்து அஹ், நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு ஃபேஷன் ஷோ செய்ய இல்லை, ரேம்ப் என்றது வந்து ஒரு மேடை. ஸோ அந்த மேடையில ஏறுறதுக்கான தகுதியை அந்த மாடல்ஸ்க்கு உருவாக்குறது. ஒரு ப்ரொஃபஷனல் மாடலிங் அண்டா என்ன, அந்த ப்ரொஃபஷனலிசம் அண்டா என்ன மாடலிங் செய்யறதுக்கு, அண்ட் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டா அதை செய்யறதுக்கு, ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் அதுக்கு ஒரு கிளாஸ், ஒரு தர நிர்ணயம் இருக்கிறதுக்கு, அதுக்கான பயிற்சிகளை நாங்க மிஸ் ஸ்ரீலங்காஸோட இணைஞ்சு உங்களுக்கு வெகு விரைவில் இந்த மண்ணிலே நாங்கள் அந்த ட்ரைனிங்கை கொடுப்போம், ரைட்? ஸோ இந்த முறை நாங்கள் மிஸ்டர் திலகர், நான் யோசிச்சு கொண்ட ஒரு விஷயம் இருந்த விஷயம் தான் இந்த டெஸ்டினேஷன் வெட்டிங்ஸ் எப்படி இந்த மண்ணில் கொண்டு வரது, வடக்க நோக்கி திருப்ப வேண்டும். அதுக்கு யோசிச்சு கொண்டு தான் மிஸ்டர் திலகர் ஆஹ் இந்த டிஸ்கஷனை உருவாக்கினார். ஏன் நாங்கள் ஆஹ் இங்கே செய்யக்கூடாது, உண்மையான பிள்ளைகள் அது ஆஹ் தான் இந்த திசையை எங்களை திருப்பி இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் உருவாக்குறதுக்கு காரணமா இருந்தது. I am so thankful to Mister Thilagar and I would appreciate உங்களுடைய கருத்தை பதிவு செய்வது.
எல்லாருக்கும் வணக்கம்.
Thilakaraj Sasikumari. இது இல்லை, நான் எப்படி இதுக்குள்ள வந்து நான் சொன்னால், you are beautician and also entrepreneur. அவ வந்து என்னோட பேசும்போது நான் சொன்னேன், எங்களோட யாழ்ப்பாணம் இப்போ வளர்ந்து கொண்டு வருது, எக்கனாமிக்கலி பொருளாதாரத்திலும் எல்லா விதத்திலையுமே ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டு வருது. ஆனால் இந்த இல்லை பியூட்டி கல்ச்சர்ன்றது அவ்வளோ தூரம் வளர்ந்த மாதிரி எனக்கு தெரியலை. உங்களோட அனுபவங்களை, நீங்கள் உலக காலம் வச்சிருந்த அனுபவங்களை எங்களோட பிள்ளைகளுக்கு கொஞ்சத்தை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வர வேணும், அவர்களுக்கு அவேர்னஸ் தேவை. அந்த அந்த டெலிஃபோன் கான்வர்சேஷன்ல இருந்து தான் இது ஆரம்பிச்சது. அதுக்கு அது நான் சாதாரணமாக கதைச்ச கதையிலே அவங்க பெரும் மனதோடு ஒரு பெரிய ஒரு இவெண்ட்டை அடுக்கடுக்காக கொண்டு வர்றதுக்கு அவங்க முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இப்போ எங்கட எங்கட மெயின் நோக்கம் என்ன, நான் பதினேழு வயசுல வெளிநாட்டுக்கு போனேன். அங்கே வாழ்ந்துட்டு நான் யாழ்ப்பாணம் போர் முடிஞ்ச போ கையோட நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தின் அழகை அனுபவிக்கிறோம். உண்மையில யாழ்ப்பாணத்தின் அழகுன்றது வெளிநாட்டில் போனவர்கள் நிறைய பேர் மிஸ் பண்ணினோம். அதான் கொஞ்சம் சர்டன் வயசு வந்தோடனே இங்கே கூட வந்து கொண்டு இருக்கணும். இதை இங்கே இருக்கிறவர்களுக்கு தெரியல. எல்லா விதத்திலையும் இங்கே உள்ள எல்லாம் எல்லாம் இருக்கீங்க, நாங்கள் தான் இங்கே தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த விதத்துல தான் நான் இந்த இந்த உண்டு இந்த அழகியல் இங்கே உள்ள அதில் அழகியல் நிபுணர்கள் என்று சொல்ல கொஞ்சம் பேர் தான் இருக்கணும். ஆனால் அது எப்படி இந்த யாழ்ப்பாணம் முழுக்களும் ஸ்ப்ரெட் பண்றது? ஏன்னா நீங்க வடிவா பார்த்துருப்பீங்க. இப்ப நான் யூகேல இருக்கேன், அங்கே இருக்கிற ஆட்கள் ஒரு கேர்ள்ஸ் கேர்ள்னு சொன்னா அவன் ஹேண்ட்பேக் கொண்டு போனா அதுல காசு இருக்கோ பேனை இருக்கோ என்ன இருக்கோ, ஆனால் ஒரு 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 பெட்டி இருக்கு, அதாவது அழகு சாதனை பெட்டி ஒரு கட்டாயம் இருக்கு. அது வேலை செய்யற நேரத்திலேயோ அல்லது கார்ல போறையோ பஸ்ல எப்பயுமே அதை லிப்ஸ்டிக்கோ பிஸ்கட்டோ அல்லது செஞ்சு கொண்டே இருப்பாங்க. அதை என்ன என்ன காரணம்னு சொன்னால், எல்லோருமே இந்த தங்களுடைய அதாவது சொல்றாங்க, your beauty is within you. நீங்க தான் அந்த அழகு வெளியில கொண்டு வரணும். அந்த அழகுனா எல்லாருக்குமே எல்லாருமே பியூட்டிஃபுல். அது என்ன கலரோ என்ன ஒன்றிலே அது ஒருத்தருக்கும் ஒரு விதத்துல பியூட்டிஃபுல். ஆனால் அந்த பியூட்டியை நாங்கள் கொண்டு வர்றதில்லை வெளியில. அது ஏதோ ஒரு காரணம் இங்கே அது போராட்டங்களும் அந்த ப்ரையாரிட்டிஸ்ன்றது வேற ஒரு ப்ரையாரிட்டிஸ் இருந்தபடியா இந்த அழகு கொண்டு வர வேண்டிய தேவை வர இல்லை. ஆனா இப்ப நாங்கள் இந்த உலகத்தோட போட்டி போட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா போராட்டங்கள் அதில் முடிஞ்ச பிறகு கொண்ட ஒரு எங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. அதாவது நாங்கள் பொருளாதாரத்தால இந்த நாட்டை அபிவிருத்தி கொண்டு அபிவிருத்தி செய்ய வேண்டும். அது கட்டாய தேவை. எங்களோட இவ்வளவு இவ்வளவு மக்களுக்காகவும் போராளிகளுக்காகவும் நாங்கள் இந்த நாட்டை கட்டாயம் கொண்டு வர வேணும். ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கு. அப்படி கொண்டு வரதுன்னா எல்லா வழியெல்லாம் நாங்கள் முன்னேற வேணும். ஒரு ஒரு ஆள் தான் அழகா இருக்கும்போது கான்பிடன்ட் நம்பிக்கை தன்னம்பிக்கை கூடும். அதை நீங்க அது அவருக்கு அவரே அது உணர்வார். அந்த அழகை நாம் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு உதவ வேணும். அப்படியான சுச்சுவேஷன் நாங்கள் பார்த்தோம்டா. இப்போ அழகு மட்டும் இல்லை, நாங்கள் ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேட்க நாங்களும் கொண்டு நாங்கள் நிறைய ஸ்பான்சரிங் ஹெல்ப் பண்ணுறோம். நாங்கள் அதே விதத்தில் தான் அந்த ஃபுட்பால் என்பது நாங்கள் ஒரு ஒரு இலங்கையிலே ஒரு ஒரு பெரிய அளத்துக்கு நாங்கள் football North East Premier League ஒரு இதுக்களால நாங்கள் கொண்டு வந்தாங்க. நாங்கள் சாம்பியன்ஸாக வந்தாங்க. அந்த அதுலேருந்து நிறைய இந்த யாழ்ப்பாணத்திலே இலங்கையிலேயே நாலு நாலு ஃபுட்பால் பிளேயர்ஸ் விளையாடினாங்க. அதில் கேப்டன் இலங்கை டீமுக்கு கேப்டன் அவர் போய் இந்தியாவை இருக்கிறார்கள் ஃபுட்பால். அதை என்ன நாங்கள் எங்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை நாங்கள் வெளியில கொண்டு வரணும். அப்படியான சுச்சுவேஷன்ல தான் நான் நாங்கள் பார்க்கறது இங்கே இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு அறிய வேணும், தாங்கள் தங்களோட அழகை கொண்டு வரதுக்கு அவ்வளோ அதுக்குரிய சரியான உபகரணங்களும் அந்த அழகு சாதன பொருட்களும் தேவை. அந்த அவேர்னஸும் இங்கே காணாது. அப்ப அந்த விதத்துல தான் இப்படியான ஒர்க் ஷாப் இதுகள் கொண்டு வர்றது எங்களுக்கு அது கல கல உதவியாக இருக்கும். அப்ப நாங்கள் இன்னுமே பல அழகான பெண்களையும் ஆண்களையும் நாங்கள் எங்களை ரோட்ல பார்க்கலாம். ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கேர்ள்ஸ் கூட வடிவான கேர்ள்ஸ் நான் கற்பனை பண்ணுவேன். நான் வெளியில இருந்தபடியே எங்களுக்கு தெரியும் இவங்க எவ்வளவு அழகா இருப்பாங்க. ஏன்னா எங்கட இங்க உள்ள பிள்ளைகள் எல்லாரும் மெலிஸ், அப்படியோ வெயில் இந்த வெதர் அப்படி இருக்கிறபடியே ஹாட் வெதர்ன்றபடியே ஸ்லிம். இந்த ஸ்லிம் பண்றது ஒரு ஒரு பெரிய ஒரு வெல்த் எங்களுக்கு. ஏன்னா வெளிநாட்டுல நீங்க யூரோப்ல பார்த்தா மோஸ்ட்லி ஃபேட், எல்லாரும் வெதர் அப்படி கோல்டான வெதர்ல கூட சாப்பிடுறது. அப்ப கொழுத்து வந்த உடனே அந்த அழகுன்றது கொஞ்சம் மறைஞ்சு விடும். அப்ப அதுக்காகவே அவங்கள எக்ஸசைஸ் எல்லாம் நிறைய செய்ய வேண்டியிருக்கும். ஆனா எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு நேச்சுரலாயே எங்களுடைய ஆட்கள் ஸ்லிம். ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னா தங்களோட ஸ்கின்னை தங்களோட உடம்பை பார்த்து கொள்ற இல்லை, ஃபுட் ஃபுட் கண்ட்ரோல் அந்த இதில் பார்க்காததால அவங்களோட அழகு வெளியில கொண்டு வராம இருக்கிறாங்க. அதே நேரத்துல என்ன ரொம்ப லிப்ஸ்டிக் என்ன போட்டோன்னு வீட்டை கேட்பாங்க, என்ன நீ இது என்ன போட்டுக்கொண்டு விளையாட்டு. அப்ப இது அதை அதே நெகட்டிவா கதைக்கிறதால அவங்கள அந்த அழகு கொண்டு வர்றது பயப்படுறாங்க. இங்க கூட இல்லை நாங்கள் சும்மா லைட்டா லிப்ஸ்டிக்கை போட்டு நீட்டா நில் போட்டா அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப அப்படியான சுச்சுவேஷனை நாங்க இங்க இருக்கிறோம். ஆனா அப்படி இல்லை, இது கட்டாயம் இம்பார்ட்டன். நீங்க உண்மையில பாத்தீங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி எல்லாரையும் பாருங்க, எவ்வளவு அழகா போட்டிருக்காங்க, எவ்வளவு அழகா இருக்கிறாங்க. நீங்க இவ்வளவு மேக்கப் போட்டிருக்கு, நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அப்ப அப்படித்தான் எங்களோட கல்ச்சர் இருந்திருக்கு.
ஏன் நாங்கள் இப்போ நாங்கள் செய்யக்கூடாது? ஸோ அதனால தான் நாங்கள் இப்போ இந்த விஷயத்துக்கு நாங்கள் இவ்வளோ ஊக்கப்படுத்தி நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரணும். இந்த டில்கோன்றது நாங்கள் நிறைய செய்கிறோம். நாங்கள் இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் டுவெண்ட்டி ஒன் ஸ்டோரியில் கொண்டமினியம் அப்பார்ட்மெண்ட் செய்கிறோம். உள்பாக்கிறதுனால ஷாப்பிங் மால் கிளிநொச்சியில் செய்கிறோம். மற்றபடி வேறு வேறு புதிய விஷயங்களை கொண்டு வரோம் யாழ்ப்பாணத்துக்கு, எம்ப்ளாய்மெண்ட்டை நம்பிக்கையை கூட்டுறதுக்காக. இதில் இந்த விஷயம் உண்டு. இதில் ஒரு இன்னொரு விஷயம் சொல்கிறவ டெஸ்டினேஷன் வெட்டிங் என்று. அந்த டெஸ்டினேஷன் வெட்டிங்ன்றதை கொஞ்சம் கிளியராக எனக்கு தெரிஞ்சவர்களை நான் சொல்ல விரும்புகிறேன். டெஸ்டினேஷன் வெட்டிங் நார்மலாக வெளிநாடுகள்லையோ அல்லது கொழம்பிலேயோ எங்கேயும் வழக்கமாக ஹோல்ஸில் வெட்டிங் ஹால்ஸில் அப்படியே இடங்கள்லாம் செய்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்கேயும் அப்படிதான். ஆனால் அதெல்லாம் அழுத்து எல்லாம் போர் அடிச்சு பார்க்கணுன்னா ஒரு டிஃப்ரெண்டாக செய்யணும். வெட்டிங் கடலுக்குள்ள நடுவுலேயே போய் செய்கிறாங்க. வேற வேற தனியலுக்கு மேலே அப்படி வேற வேற ஆ ஆத்தங்கரையிலிருந்து செய்கிறாங்க. அப்படியான ஒரு டிஃப்ரெண்ட்டை செய்துட்டு அதை கொண்டு வீடியோ எடுத்து அதை கொண்டு படத்தை போட்டு அந்த ஊரில் காட்டுறது. நான் எங்கே ஓட்ட போல தண்ணியலுக்குள்ளேயும் போகிற கஷ்டம் யூரோப்பில் அல்லது கொழும்பில இருந்து கூட நான் அப்படியான இடங்கள் இங்கே நிறைய இருக்குது. எங்களோட லகூன்ஸ், எங்களோட காடுகள், எங்களோட வேற வேற பறவை இடங்கள், கன இடங்கள் இருக்குன்னா அந்த இடங்களை ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் ஓகே இங்கே வந்து நீங்கள் செய்யலாம், இங்கே சீப்பராக இருக்கும், இவ்வளோ வசதி இருக்குன்னு சொல்லி நாங்கள் அதை செய்யலாம். அப்ப அந்த விதமான டெஸ்டினேஷன் வெட்டிங்கை ப்ரொமோட் பண்ணுற விஷயங்களை பற்றி நாங்கள் கதைச்சிருக்கிறோம். ஸோ இது உண்மையில இந்த முயற்சி நிறைய பலன் தந்து எங்களை எங்களை நாடு நல்லா முன்னேற்ற பாதையில நாங்கள் போகணும் எல்லாருமே சேர்ந்து என்று என்று வாழ்த்தி கொண்டு விடைபெறுகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷாரா சுந்தர். I'm a personal branding and life coach. நான் எட்டு வருஷமா வந்து பியூட்டி இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு ஃபேஷன் மாடலாகவும் இருக்கேன். ஸோ பர்சனல் பிராண்டிங்கிறது முக்கியமா இந்த போஸ்ட் கோவிட் ஏரால வந்து மிகவுமே வந்து இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா மாறிட்டு. ரிச்சர்ட் பிரான்சன், அதாவது வெர்ஜின் குரூப்போட ஹெட். ஸோ நீங்க வெர்ஜின் குரூப்பை விட மோஸ்ட் ஆஃப் the following நீங்க பாத்தீங்கன்னா ரிச்சர்ட் பிரான்சனுக்கு இருக்கு. ஆப்பிளை விட டிம் குக்குக்கு அதிகமான ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. டெஸ்லாவை விட அதிகமான ஃபாலோவர்ஸ் எலன் மஸ்க்கு இருப்பாங்க. What is that? It is called personal branding. Personal பிராண்டுங்கிறது நீங்க உங்களை மட்டும் மட்டும் பர்சீவ் பண்ணிக்கொண்ட விஷயம் இல்லை. அது எப்படி இந்த சொசைட்டி உங்களை ஐடென்டிஃபை பண்ணுது. நீங்க ஒரு அறைக்குள்ள போகும்போது நீங்க அங்க இல்லாட்டியும் உங்களை பற்றி இந்த மக்கள் என்ன பேச போறாங்க, உங்களை பற்றி எப்படி பர்சீவ் பண்றாங்க, how do they identify you, அதுதான் பர்சனல் பிராண்டிங். இந்த போஸ்ட் கோவிட் ஏரால வந்து ஏஐ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அண்ட் இந்த சோஷியல் மீடியால வந்து அதிகமான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதால இதுல எப்படி எங்களோட பிஸ்னஸ், நாங்க தான் எங்களோட பிஸ்னஸுக்கான ஹெட்ஸ். ஸோ நீங்க பியூட்டி இண்டஸ்ட்ரியா இருக்கலாம், இல்லாட்டி any kind of industry, how to pitch yourself in this particular market.
அதுதான் உங்களுடைய பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி. ஸோ லெவல் ஏல இருந்து நீங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போறீங்கடா, அதுக்கான பிச்சிங் ஸ்ட்ராட்டஜிஸ், டெக்னிக்ஸ், டூல்ஸ் இதை பற்றி கற்பிக்க போற ஒர்க் ஷாப்பாக தான் இந்த particular personal branding workshop இருக்க போகுது. ஸோ யாழ் மண்ணுக்கு வந்து எங்களுடைய மக்களுக்காக செய்யற இந்த program is going to be a transformational event for every single student who's going to come. ஒவ்வொரு மாணவரும் இங்கிருந்து வந்து போகும்போது நீங்க அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து you're going to have. இதுக்கப்புறம் உங்களுடைய தரம், உங்களுடைய வியாபாரத்தினுடைய தரம், இது ரெண்டையும் எப்படி இன்க்ரீஸ் பண்ண போறோங்கிறது தான் இந்த பர்சனல் பிராண்டிங்ல நீங்க கற்றுக்க போறது. அது மட்டும் இல்லாம போனஸா உங்களுக்கு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், உங்களோட ஆளுமை திறன் அண்ட் உங்களோட லீடர்ஷிப் குவாலிட்டியை டெவலப் பண்றது, இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு போனஸா இந்த ஒர்க் ஷாப்ல உங்களுக்கு கிடைக்க போகுது. Thank you so much and see you all in March first. Thank you.
இன்னொரு முக்கியமான விஷயம், ரெண்டு விஷயங்கள் சொல்ல வந்தேன். இந்த ஒர்க் ஷாப்ல வந்து ஒரு பணம் ஒரு கிரைட்டீரியாவா இருந்து பிள்ளைகளை தடுக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக மிகவும் எல்லாராலையும் எஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரைஸ் சர்டிஃபிகேட் is available. நாங்கள் கண்டிப்பாக சர்டிஃபிகேட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அதே சமயம் அவங்களுடைய மீல்ஸையும் டேக் கேர். அண்ட் பத்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நாங்கள் அண்டர் ப்ரிவிலேஜான ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயாகவே இந்த நிகழ்ச்சியை பார்க்க அனுமதிக்கிறோம். அது யூனிவர்சிட்டி காலேஜ் மூலமாக அவங்க எங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸை தெரிவு செஞ்சு தருவாங்க. அண்ட் ஆல்சோ வேகன்சிஸ் எக்ஸிஸ்ட் பண்ணது இந்த ட்ரேட்ல எப்பவுமே டேர்ன் ஓவர் சரியான ஹை இந்த ட்ரேட்ல நாடு முழுக்க உலகளாவிய ரீதியில. ஆனால் அந்த சப்ளை அண்ட் டிமாண்ட் மாதிரி திறமை உள்ள ஆட்கள் இருப்பாங்க, ஆனால் அதை கனெக்ட் பண்ற ஒரு பிரிட்ஜ் இல்லாம இருக்கும். ஸோ தரமான பிள்ளைகள், அந்த சார்ந்த அறிவு இருக்கோ இல்லையோ, திறமை இருக்கோ இல்லையோ, கற்றுக்கொள்ற ஆர்வம் இருக்கிறாக்களை நாங்கள் எடுத்து free training, two months of free training கொடுத்து அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். இதையும் நான் குறிப்பாக சொல்ல வேண்டும். இதுவும் வந்து எங்களுடைய அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோக்ராம் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த இன்டர்வியூஸும் நடக்கும். ஸோ ஃபோன் நம்பர்ஸ் நாங்கள் எங்கள் சோஷியல் மீடியாஸ் அதில் எல்லாம் போடுறோம். உங்களை நேர தொடர்பு கொண்டு விருப்பமான பிள்ளைகள் கதைக்கலாம். பர்சனல் பிராண்டிங் ஒர்க் ஷாப் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் மார்ச் மார்ச் முதலாம் தேதி பத்து மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் டில்கோ ஜப்னா சிட்டி ஹோட்டலில் நடக்கும். இது எங்களுடைய ஆரம்ப கட்ட பயிற்சி நெறி. ஸ்லாவா S L W Sri Lankan wedding awards, அதுக்கு மாணவர்களை தயார்படுத்தி அவங்கள அந்த ஸ்லாவா அவார்ட்ஸ்ல வந்து இனம் காண்றதுக்கு, ரெக்கக்னைஸ் பண்றதுக்கான அடிப்படை பயிற்சி நெறி. அடுத்ததா அடுத்தடுத்ததா நாங்கள் செய்ய போறது வந்து professional models training and international trainers ட்ரைனிங் ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஒரு ஆளை வச்சு we will be training on very high standard hair styling. குறிப்பா என்னன்னா we are targeting வெளிநாட்டுல இருந்து வாராக்களை. அப்ப அந்த தரம் உலக தரத்துக்கு உங்களுடைய மாணவர்களுடைய தரத்தை உயர்த்த பண்ணுவதற்காக தான் இது செய்யறோம். ஜூலை ரெண்டு நாட்கள் நாங்கள் அறிவிப்போம். அந்த நாட்களை முழு நாளும் எல்லாவித பயிற்சி நெறியும் வழங்கி கடைசியா போட்டி நிகழ்ந்து best talent from north and east தெரிவு செய்யப்பட்டு ஸ்லாகா அவார்ட்ஸுக்கு வந்து நாங்கள் பரிந்துரை செய்வோம். அதான் இதனுடைய நோக்கம்.
இது எப்படி இதில் பங்கெடுக்கிறவங்க எப்படி அப்ளை பண்ணலாம், எதுக்கு போகிறாங்க?
கண்டிப்பா இப்ப முதலாவது பயிற்சி நெறிக்கு வர அவ்வளவு பேரும் வந்து எலிஜிபிள். ஸோ அதுக்கடுத்து வர பயிற்சிகளுக்கு நாங்கள் அவங்களுக்கு அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் நாங்கள். And even for employment work vacancies அதுக்கு நாங்கள் அந்த பிள்ளைகளுக்கு அவைய ஒரு நெட்ஒர்க் மாதிரி நாங்கள் கிரியேட் பண்ணுவோம். அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் முதலாவதாக கொடுப்போம். தகுதியை அவங்க உயர்த்தி கொண்டு அந்த கிரைட்டீரியாவை மீட் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ரெக்கக்னிஷன் அண்ட் அந்த வாய்ப்புகள் வழங்கப்படும்.
ஓ போடுவோம். ஓ.